கொட்டும் மழையிலும் அயராது பணிபுரிந்து 50,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களை GST சாலையில் பாதுகாப்பாக அனுப்பிய விழுப்புரம் மாவட்ட காவல்துறைக்கு பொதுமக்கள் பாராட்டு. தீபாவளி பண்டிகை முடிந்து தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் வாகனங்கள் வந்த வண்ணம் உள்ளன. விழுப்புரம் மாவட்டத்தின் 77 கிலோமீட்டர் தூரம் கொண்ட தேசிய நெடுஞ்சாலையை வாகனங்கள் கடந்து செல்ல மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் IPS அவர்கள் தலைமையிலான போலீசார் அரசூர், இருவேல்பட்டு, அண்ணாமலை பைபாஸ் ஜங்ஷன், பாப்பனப்பட்டு, விக்கிரவாண்டி ஆகிய 5 இடங்களில் மேம்பால பணிகள் நடைபெற்று வந்த போதிலும், கனமழை பெய்து கொண்டிருந்த போதிலும், மழையின் காரணமாக சாலைகள் பழுதடைந்து போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த போதிலும், கனரக வாகனங்களை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து மாற்றுப்பாதைக்கு அனுப்பி பொதுமக்கள் 50,000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்களில் எவ்வித போக்குவரத்து நெரிசலுமின்றி GST சாலையில் சென்னை நோக்கி செல்வதற்கு கொட்டு மழையிலும் அயராது பணிபுரிந்த விழுப்புரம் மாவட்ட காவல்துறையினரை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.